இன்னைக்கு என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டோட மேரேஜ்க்கு தான் போக போகிறேன். எனக்கு கல்யாணம் ஆகி ரெண்டு குழந்தை ஆயிடுச்சு. பட் இப்போ தான் அவளுக்கு கல்யாணமே ஆக போகுது. என்னோட எவ்வளோ நாள் ஆசை தெரியுமா, என் ஃப்ரெண்டை அந்த கல்யாண பொண்ணு கோலத்தில் பார்க்கணும்னு. பட் வீட்டில் எல்லாரும் உனக்கு சி செக்ஷன் ஆயிருக்கு, ட்ராவல் பண்ணிலாம் போகக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. எல்லாரையும் கன்வின்ஸ் பண்ணி இல்லை நான் போயே தீருவேன்னு கிளம்பிட்டேன். ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக நல்ல கிஃப்ட் கொடுக்கணும்னு நினச்சேன். பட் எனக்கு சுத்தமாக டைமும் இல்லை, குழந்தைய வச்சுட்டு வெளியே போய் வாங்கவும் முடியல. அதனால அமேசான்ல இருந்து தான் இந்த 3 பீஸ் வர மாதிரி ஹாட் பாக்ஸ் செட்டும் இந்த ஒரு கெட்டிலும் வாங்கியிருந்தேன். என் ஹஸ்பண்டை கோயம்புத்தூர்லேருந்து வர சொல்லிட்டேன். காலையில் எந்திரிச்சு ஆதிரனை கிளப்பி அதிதீரனை கிளப்பி நானும் சிம்பிளான சாரி ப்ளஸ் சிம்பிளான மேக்கப்போட கிளம்பிட்டேன். கல்யாணம் வந்து மதுரையில் தான். எங்கள் அம்மா பிறந்த ஊர் மதுரை தான். நான் மதுரையில் தான் காலேஜ் படித்தேன். பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி தான் படித்தேன். இதுதான் நான் படித்த காலேஜ். என்ன காலேஜ்னு தெரிஞ்சால் கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் மதுரையிலேருந்து யாராவது வீடியோ பார்த்தீங்கன்னா கமெண்ட்ல ரெட் ஹார்ட் கொடுங்க. எப்படியோ அங்கே இங்கே தேடி அலைஞ்சு மண்டபத்தை கண்டுபிடிச்சி போயிட்டோம். என்னோட எவ்வளோ நாள் ஆசை தெரியுமா இந்த பிள்ளையை இந்த கோலத்தில் பார்க்கணும்னு. ஃபைனலாக பார்த்துட்டேன். அப்பா இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்ந்த பொண்ணு இனி கஷ்டமே இல்லாமல் இருப்பான்னு நம்புறேன். Happy married life Kousi. அப்புறம் மேரேஜ் முடிச்சுட்டு நாங்களும் திண்டுக்கல் வந்தாச்சு. என் ஹஸ்பண்ட் எனக்காக கோயம்புத்தூர்லேருந்து வந்தாங்க. சும்மா அனுப்ப முடியுமா? அதனால நல்லா ஒரு நாட்டுக்கோழி அடிச்சு குழம்பு வச்சு தெம்பா ரிட்டர்ன் அனுப்பி விட்டாச்சு.